Hello friends, welcome to my Deen channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? ஈஸியாக குக்கரில் தட்டைப்பயிறு புளிக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தட்டைப்பயிரை வறுத்துருக்கேன். ஒரு நூறு கிராம் தட்டைப்பயிறு எடுத்து வறுத்துட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரில் ரெண்டு விசில் மட்டும் விட்டு எடுத்துருக்கேங்க. அது கூடவே ஒரு பத்து பல்லு பூண்டு, உப்பு கொஞ்சம், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்து வேக வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், ரொம்ப வேகம்லாம் இல்லை, பாருங்கள் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இது இப்படியே இருக்கட்டும்ங்க. இப்போ அரைக்கிற மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கால் முடி தேங்காய் எடுத்திருக்கேன், ரெண்டு பெரிய தக்காளி, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி. இது மூணையும் நல்லா மே பேஸ்ட் மாதிரி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதை ஊற வச்சு அப்படியே கரைச்சி ஊற்றணும்னு அவசியம் இல்லை, இதிலே நம்ம கூட சேர்த்து அரைச்சிடலாம். மூணு கத்திரிக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. இந்த வேக வச்ச தட்டைப்பயிறு குக்கரோடு அப்படியே சேர்த்திக்கலாம். கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கிற கத்திரிக்காவை அதில் சேர்த்திக்கோங்க. அரைச்சி எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, தக்காளி, தேங்காய், புளி, அந்த மசாலா சேர்த்திக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு ஒரு கப்பு தண்ணி சேர்த்திக்கோங்க. இந்த மிக்சி சின்ன ஜாரு தான், அதனால் இதில் ஒரு கப்பு ஃபுல்லாக தண்ணி சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. நான் ஒரு சின்ன வெங்காயம் இருபது வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு அஞ்சு வெங்காயம் மட்டும் சேர்த்திக்கோங்க. இது தாளிப்புக்கு வச்சுக்கலாம். இந்த மாதிரி தாளிப்புக்கு வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்திடலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க. நான் முக்கால் டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்துறேன். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி, வெந்தயமும் சீரகமும் சம அளவில் எடுத்து இது வறுத்து வச்சுருக்கிற பொடி, இது ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. உப்பு ஏற்கனவே நான் தட்டைப்பயிறு கூட உப்பு உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கேன். அதனால் பார்த்துட்டு நீங்கள் உப்பு சேர்த்திக்கோங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்திக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலா எல்லாம் சேர்த்துனோன்னே ஓரளவுக்கு குழம்பு பாருங்கள் இந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணுன்னா கூட நீங்கள் இன்னொரு கால் கால் கப் இல்லைன்னா அரை கப் கூட தண்ணி சேர்த்திக்கலாம். எல்லாம் சேர்த்த பிறகு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா போட்டுக்கோங்க. எப்பயும் போடுற மாதிரி கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்திக்கோங்க. ஒரு சின்ன துண்டு வெல்லம் இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க. அடுப்பை நேராக வச்சுருங்க. நேராக வச்சுட்டு மூடி வச்சுருங்க குக்கரை. வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ மூடி போட்டு மூடிடுங்க. வெயிட் போட்டுட்டு ஒரு ரெண்டு விசில் வரட்டுங்க. ரெண்டு விசில் வந்த பிறகு பார்க்கலாம். பாருங்கள், ரெண்டு விசில் போன பிறகு வெயிட் ரிலீஸ் ஆகிடுச்சு. பாருங்கள், கத்திரிக்காய் வந்து எதுவுமே குழையவும் இல்லை, நம்மளுக்கு தட்டைப்பயிரெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். அதோட அது கூட தட்டைப்பயிறு கூட குழையாமல் இருக்குது. இப்போ இதை அப்படியே இறக்கி வச்சிடலாம் ஒரு பக்கம். இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா சா உங்கள் வீட்டில் எந்த ஆயில் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடேறினதும் கடுகு உளுத்தம் பருப்பு கடலைப்பருப்பு சேர்த்திக்கோங்க. அது பொரிஞ்சு வரட்டுங்க.
அடுப்பு அனல் அதிகமாக இருக்க வேண்டாம், இப்படி லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் பாருங்கள், இந்த மாதிரி குறுக்க குறுக்க இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அளவு பார்த்திங்கன்னா ஒரு இருபது வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு அஞ்சு வெங்காயம் அதில் சேர்த்திட்டேன் ஏற்கனவே குழம்புல. இப்போ இது வந்து தாளிப்பு எண்ணெயில் சேர்த்திடலாம். நல்லா வதக்கி விடுங்க. இப்போ அடுப்பு கொஞ்சம் அனல் லைட்டாக கூட்டிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் இது கூட சேர்த்திக்கலாம். வெங்காயம் வதங்கி வரணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி இருந்தால் போதும். இப்போ இது கூட கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்திக்கோங்க, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு. அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இது குழம்புல சேர்த்துடலாம். நம்மளுக்கு சட்டுன்னு ஈஸியாக குழம்பு வேலை முடிஞ்சிடும். இப்போ கடைசியாக ஒரு கொத்து க கொத்தமல்லி தழை தூவி விட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க, ஈஸியாக குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.